16 லட்சத்தில் 1 BHK house வந்து கட்டி தராங்க. வட்டியே இல்லாத இஎம்ஐல VSBN குரூப்பே வந்து உங்களுக்கு லேண்ட் வந்து ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. லோ பட்ஜெட்ல முள்ளிப்பாக்கம்ங்கிற ஏரியால நம்ம இந்த சைட் வந்து கொண்டு வந்திருக்கோம். மகாபலிபுரம் டு நம்ம காட்டுப்பள்ளி அந்த அதானி போர்ட் இருக்குல்ல, அந்த chennai peripheral ring road வந்து நம்ம சைட்ல இருந்து வெறும் 500 மீட்டர் தாங்க. அதுதான் மெயின் பிளஸ் பாயிண்ட். நம்ம கிராண்ட் டவுன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, தார் சாலைகள் கொடுத்துருக்காங்க. நம்ம சைட்டுக்கு வர வழி பாத்தீங்கன்னா ஒரு நிறைய வீடுகள்லாம் இருக்கு. பஸ் ஸ்டாப்புமே உங்களுக்கு ஒரு 500 மீட்டர்லேயே முள்ளிப்பாக்கம் ஏரியால பஸ் ஸ்டாப் இருக்கு. Chengalpattu டு திருப்போரூர் ரோடு, அந்த ஹை ரோடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு Chengalpattu போறதுக்கு ரொம்பவே பக்கம். 18 to 20 மினிட்ஸ்ல திருப்போரூர் வந்து ரீச் ஆயிடலாம். ஸோ அது மட்டும் இல்ல, நியர்பைல பாத்தீங்கன்னா திருப்போரூர்ல உங்களுக்கு ஒண்டர்லா ப்ராஜெக்ட் வந்து பெருசா வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சைட்டுக்குள்ள ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் வீடு கட்டி குடி வந்துட்டாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க இபி ஃபெசிலிட்டியுமே இருக்கு. ஒருத்தர் வீடு கட்டி குடியிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்கிறதுனால தான் அவங்க வீடு கட்டி குடியிருக்காங்க. Hi guys, welcome back. நான் Multi Siva. மணிக்கு ஒரு பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ இது. லோ பட்ஜெட்ல முள்ளிப்பாக்கம்ங்கிற ஏரியால நம்ம இந்த சைட் வந்து கொண்டு வந்திருக்கோம். VSBN group grand town சொல்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் DTCP RERA அப்ரூவ்டோட இந்த ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பாயிண்ட்ல மெயின் பிளஸ் பாயிண்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் டு நம்ம காட்டுப்பள்ளி அந்த அதானி போர்ட் இருக்குல்ல, ஸோ அந்த chennai peripheral ring road CPRனு சொல்லுவாங்க, CPRRனு சொல்லுவாங்க. ஸோ அந்த chennai peripheral ring road வந்து நம்ம சைட்ல இருந்து வெறும் 500 மீட்டர் தாங்க. அதுதான் மெயின் பிளஸ் பாயிண்ட் இந்த இடத்தோட growthக்கு. ஸோ இந்த மாதிரியான சூப்பரான ஒரு சைட்ல நம்ம நிக்கிறோம். இந்த சைட்டை பத்தி ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாக்குறீங்க. வாங்க போலாம். ஸோ நம்ம கிராண்ட் டவுன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 600 ஸ்கொயர் ஃபீட்லேயும் லேண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஸோ இவங்களே லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிராண்ட் டவுன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, தார் சாலைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடமே பார்த்தீங்கன்னா நல்ல பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கு. ஆல்ரெடி ஒருத்தர் வந்து வீடு கட்டி குடி வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான லொகேஷன் இது. ஸோ உங்களுக்கு அவுட்டர்ல ஏதாவது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு லேண்ட் தேடி இருக்கீங்கன்னா உங்களுக்கான சாய்ஸ் தான் இது. ஸோ ரெடியாக வந்து நீங்கள் வீடு கட்டியுமே குடி வரலாம். நம்ம சைட்டுக்கு வர வழி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள்லாம் இருக்கு. பஸ் ஸ்டாப்புமே உங்களுக்கு ஒரு 500 மீட்டர்லேயே முள்ளிப்பாக்கம் ஏரியால பஸ் ஸ்டாப் இருக்கு. அங்கேருந்து உங்களுக்கு Chengalpattu லேருந்து ஒரு பஸ் இருக்கு. அடையாறுல இருந்து கூட இங்க டேரக்டா ஒரு பஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு பஸ் ஃபெசிலிட்டியுமே இங்க இருக்கு. ஸோ இங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Chengalpattu டு திருப்போரூர் ரோடு, அந்த ஹை ரோடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ள ரீச் ஆயிட்டு அந்த ஹை ரோடு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு Chengalpattu போறதுக்கு ரொம்பவே பக்கம். ஒரு 15 மினிட்ஸ்ல நீங்க Chengalpattu ரீச் ஆயிடலாம். திருப்போருமே உங்களுக்கு 18 to 20 மினிட்ஸ்ல திருப்போரூர் வந்து ரீச் ஆயிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இங்க GST road connect பண்றதுக்கு இங்க இருந்து மகேந்திரா சிட்டிக்கும் வழி இருக்கு, சிங்கப்பெருமாள் கோயிலுக்கும் உங்களுக்கு வழி இருக்கு. அப்படியே இந்த ரோட்லயே உங்களுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரியுமே வந்து ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ள ரீச் ஆயிடலாம். அந்த அளவுக்கு GST access பண்றதுக்குமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, நியர்பைல பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல உங்களுக்கு ஒண்டர்லா ப்ராஜெக்ட் வந்து பெருசா வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து சீக்கிரமே முடிய போகுது. உங்களுக்கு அது வந்துருச்சுன்னா அதோட வேல்யூவும் சேர்த்து இந்த இடத்துல உங்களுக்கு லேண்ட் வேல்யூமே இன்க்ரீஸ் ஆகும். நியர்பைல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜயராஜா அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த cprr ரோட பேஸ் பண்ணி தான் அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து கட்டியிருக்காங்க. அதுல மொத்தம் 250 குடியிருப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்துலேயே வந்து காசா கிராண்ட் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் வந்து போட போறாங்க. எல்லாமே வந்து அந்த cprr ரோட பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த இடத்துல நிறைய வீடுகளும் அப்பார்ட்மெண்ட்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம எப்படி அவுட்டர் ரிங் ரோடு வந்தனால குன்றத்தூர், பூந்தமல்லி, அந்த வண்டலூர் அந்த சர்க்கிள் எப்படி டெவலப் ஆச்சோ அதே மாதிரி இந்த cprr road வந்துச்சுன்னா இன்னும் 2 இயர்ஸ்ல வரப்போகுது. ஆல்ரெடி வந்து ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்கு, கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் 2 இயர்ஸ்ல 2028ல வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அந்த ரோடு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்தோட வேல்யூ வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். நம்ம சைட்ல இருந்து வெறும் 500 மீட்டர்லயே cprr road வந்து அமைய போகுது. இந்த ரோடு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஈசிஆர் போறதுக்குமே ரொம்ப பக்கம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கப்பெருமாள் கோயில் வழியா தான் அந்த ரோடு வந்து கனெக்ட் பண்ணி போகுது. சிங்கப்பெருமாள் கோயில், ஒரகடம், நம்ம ஸ்ரீபெரும்புதூர் அந்த ரோடு வழியா போறதுனால உங்களுக்கு நம்ம ஜிஎஸ்டி ரோடு அக்சஸ் பண்றதுக்கு, நம்ம சிட்டிக்குள்ள போறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ரோடு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம grand Town ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 600 ஸ்கொயர் ஃபீட்லேயும் லேண்ட் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னேன். ஸோ அந்த 600 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு 400 பில்டப் ஏரியால உங்களுக்கு 1 BHK வீடுமே அவங்க கட்டி தராங்க. 16 லட்சத்துல 1 BHK house வந்து கட்டி தராங்க. அது உங்களுக்கு 2 BHK வேணும்னா 22 லட்சத்துல வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வீடா கட்டுறீங்களா அதுக்குமே லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தராங்க. இல்ல இடமா எனக்கு வேணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடுறேன் அப்படின்னா இடத்துக்குமே வந்து உங்களுக்கு அப் டு 70% வரை பேங்க் லோன் பண்ணி தராங்க. எனக்கு பேங்க் லோன்லாம் வேணாம், கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு அப்படின்னா அந்த பாதி அமௌண்ட், அதாவது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து 1200 ரூபா லோ பட்ஜெட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 1200 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு பாதி அமௌண்ட், ஒரு பிளாட் வாங்குறீங்க, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்ல வாங்குறீங்கன்னா 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான அமௌண்ட் பாதி அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் உங்க பேர்ல பண்ணிட்டு மீதி அமௌண்ட் ஒரு 6 லட்ச ரூபா இல்ல 3 லட்ச ரூபா வருதுன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க வட்டியே இல்லாத இஎம்ஐல அவங்களே வந்து VSBN குரூப்பே வந்து உங்களுக்கு அந்த வட்டி இல்லாத இஎம்ஐ திட்டத்துல வந்து உங்களுக்கு லேண்ட் வந்து ஃபுல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு 50-50 ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ டீட்டெயில் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் டவுட் கண்டிப்பா இருக்கும். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ ஃபியூச்சர்ல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு லேண்ட் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரைட் சாய்ஸா இருக்கும். ஸோ உடனே சைட் விசிட் பண்ணுங்க. அவங்க வந்து கேப் ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி தராங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்க லேண்டா வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல வீடா வேணாலும் ரெடியா அவங்களே கட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டுக்குள்ள ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் வீடு கட்டி குடி வந்துட்டாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க இபி ஃபெசிலிட்டியுமே இருக்கு. ஒருத்தர் வீடு கட்டி குடியிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்கிறதுனால தான் அவங்க வீடு கட்டி குடியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து ரெடியா வீடு கட்டியும் குடி போகலாம், இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்களா அது ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you, bye.